இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வச்சு ஒரு சூப்பரான ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து ஒரு தேங்காயை வந்து முழுசாக எடுத்துகிட்டு உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு இந்த மாதிரி கீரி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி முதல் பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதையே மறுபடியும் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 2 பால் எடுத்து வச்சுக்கலாம். 2 பாலையும் ஒன்றாவே சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம தேங்காய் பால் தண்ணி எதுவும் சேர்க்காம தேங்காய் பால்லையே வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மறக்காமல் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்ததுனால ரொம்ப நேரம் ஆகிடுச்சு எனக்கு அல்வா பதம் வரத்துக்கு. அதனால் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரையை வந்து ஜஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சமாக எள் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே ஃபேனில் வந்து 2 கப் அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா வந்து கெட்டிப்பட்டு வருது பாருங்கள். இப்போ இந்த பதத்துக்கு பார்த்திங்கன்னா கைவிடாமல் நல்லா கலரிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இது வந்து உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா தேங்காய் பால்லையே வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால் வந்து நெய் வாசனைக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இப்போ நாட்டு சர்க்கரை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு கெட்டியான உடனே இப்போ வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் சேர்த்துருக்குறேன். எனக்கு நெய் வாசனை பிடிக்குங்கிறதுனால நான் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக எள் வந்து சேர்த்துட்டு இப்போ அதோடு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கரண்டியில் வந்து நல்லா ஒட்டாமல் வருதுங்க வருது பாருங்கள். இதுதான் நான் சரியான பதம். இப்போ ஒரு டப்பாவில் வந்து நான் எள்ளுமே கொஞ்சமாக முந்திரி சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 மணி நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.